Instagram, PUBG, Facebook, ட்விட்டர்னு இன்டர்நெட்லையும் வீடியோ கேம்லையும் முங்கி மூழ்கி கிடந்த ஒரு இளைஞர் கூட்டம் இப்போ சன் நியூஸ் சேனல் முன்னாடி நாட்டு நடப்பை பார்த்து தெரிஞ்சுக்க உட்கார்ந்துருக்காங்கன்னா அதுக்கு நம்ம அம்னி தாங்க காரணம். சர்க்கார் படத்துல இவங்க வந்துட்டு போனாலும் போனாங்க, இவங்களுக்கு அப்படி ஒரு ஃபேன் ஃபாலோயிங் சோஷியல் மீடியாவில். ஜிமிக்கி கம்மல் ஷேரில் கண்ணழகி பிரியா பிரகாஷுக்கு அப்புறமா இன்டர்நெட்ல கொழுந்து விட்டு எரிஞ்ச வைரல் நபர் அனிதா சம்பத் தான். அடுத்தது அனிதா என்ன நடக்குதுன்னு கவனிக்கிறதுக்குள்ள இவங்க நியூஸ் வாசிக்கிற வீடியோ, அதோட ஸ்கிரீன்ஷாட் படங்கள் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்குன்னு பரவ ஆரம்பிச்சிருது. முக்கியமா இவங்களோட அந்த புடவரசன அழகு வெகுவாக இளைஞர்களை ஈர்த்திருக்கு. யார் கண்ணுப்பட்டுச்சோ தெரியல, நல்லா போயிட்டு இருந்த ஃபேமஸை குறைக்க இவங்க சாதாரணமா வாக்கிங் போனப்ப எடுத்த போட்டோவை போட்டு மேக்கப் போட்டாதான் அழகின்னு கிளப்பி விட்டாங்க சில விஷக்கிருமிகள். அனிதாங்கிற பேரை வச்சாலே தைரியம் அதிகமாக தான் இருக்குன்றத நிரூபிக்கிற மாதிரி தன்னோட இன்னொரு மேக்கப் இல்லாத போட்டோ ஒன்று அப்லோட் பண்ணி, உங்க தங்கை, தாய், தாரம் எல்லாரையும் மேக்கப் போடாம இருந்தாதான் ரசிப்பீங்களா, விரும்புவீங்களா? அப்படி யாரோட அன்பும் எனக்கு தேவையில்லை, இதுதான் நான்னு பலார்னு கன்னத்துல வச்ச மாதிரி ஒரு பதிவு பண்ணாங்க. சும்மா விடுவாங்களா நம்ம பசங்க, வீர தமிழச்சின்னு புகழ்ந்து தள்ளிட்டாங்க. அனிதா சம்பத் வைரல் ஆகிறது பிடிக்காம மேக்கப் இல்லாத போட்டோ போட்டவங்களுக்கு கோடான கோடி நன்றி தான் சொல்லணும். அதுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி அனிதா போட்டோ பதிவு பலரையும் நிஜமாவே அனிதாவை விரும்ப வச்சுச்சு. இப்போ ஃபேஸ்புக், ட்விட்டர் மட்டும் இல்லைங்க, ஹலோ, ஷேர் ஷாட்னு எல்லா சோசியல் மீடியாவிலையும் பிளாட்ஃபார்ம்லையும் அனிதா சம்பத் தான் செம்ம வைரல் செலிபிரிட்டி ஆயிட்டாங்க. சினிமா ஹீரோயின்களுக்கு நிகரா இவங்க போட்டோஸ்க்கும் லைக்ஸ், கமெண்ட்ஸ், ஷேர்ஸ் எல்லாம் பறக்குது. இதுல நீங்க கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னா, இது நாள் வரைக்கும் நீங்க அனிதா சம்பத் புடவையில அடடே அழகா இருக்காங்களேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. மாடர்ன் ட்ரெஸ்லயும் மேடம் அடடடடா அழகோ அழகா இருக்காங்க. தன்னுடைய சோசியல் மீடியா பக்கங்கள்ல அவங்க பதிவு பண்ண அந்த போட்டோஸ் தான் இப்ப நாம இந்த தொகுப்புல பார்க்க போறோம். வாங்க போட்டோஸ்களை பார்க்கலாம். இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜாவுடன் லைட் ஆரஞ்சு கேஷுவல் உடையில் அனிதா சம்பத். பாடகர், நடிகர் மற்றும் நடிகை சங்கீதாவின் கணவர் கிரிஷுடன் ஸ்லீவ்லெஸ் கட்டில் அனிதா சம்பத். பிரபல நடன அமைப்பாளர் மற்றும் தொலைக்காட்சி நடுவர் கலா அவர்களுடன் ராயல் ப்ளூ உடையில் அனிதா சம்பத். யாரா அந்த 7 பேர் என்று கேட்டவுடன் பட்டு பட்டு என்று பதில் சொல்லி அசத்திய பவர் ஸ்டார் டாக்டர் ஸ்ரீனிவாசன் உடன் கருப்பு நிறைய ட்ரெண்டி உடையில் அனிதா சம்பத். நடிகர் விஜய் சேதுபதியுடன் அனிதா சம்பத். கருப்பு நிற உடையில் ஜாலியாக போஸ் கொடுத்து கொண்டிருக்கும் அனிதா சம்பத்தின் மற்றொரு புகைப்படம். PVR சினிமாஸில் ராயல் ப்ளூஸ் கட்டில் ஸ்டைலாக அமர்ந்து போஸ் கொடுத்து கொண்டிருக்கும் அனிதா சம்பத். மேக்கப் பற்றி எழுந்த ட்ராலுக்கு பதிலடி கொடுத்து அனிதா சம்பத் வெளியிட்ட புகைப்படம். மியூசிக்கலி புகழ் கஜோலுடன் இன்டர்நெட் சென்சேஷன் அனிதா சம்பத். என்னதான் மாடர்ன் ட்ரெஸ் கியூட்டா இருந்தாலும் பட்டு புடவையில சர்வ லட்சணமும் பொருந்திய தமிழ் பொண்ணா அசத்தலா இருக்காங்க. இது எல்லா பெண்களுக்கும் பொருந்தும்.
ஜிக்ஜாக் டிசைன் போட்டு பட்டு புடவையில் கேண்டிடேட் மாதிரி போஸ்ட் கொடுக்கும் அனிதா சம்பத். நீங்க எப்படி போஸ்ட் கொடுத்தாலும் அழகுதாங்க. கருப்பு நிற காட்டன் புடவையில் செய்தி வாசிப்பாளர் அனிதா சம்பத். நியூஸ் வாசிப்பதில் மட்டுமல்ல, மேடைகளில் வீர ஆவேசமாக பேசவும் அனிதா சம்பத் அவர்களுக்கு பிடிக்குமாம். அப்ப கூடிய சீக்கிரம் ஒரு பட்டிமன்றத்துல பாக்குற வாய்ப்பு கிடைக்கும் போல. சர்க்கார் ஷூட்டிங் ஸ்பாட் போலயே இயக்குனர் AR Murugadoss அவர்களுடன் அனிதா சம்பத். எங்க வீட்டு குத்து விளக்கு நீ கிடைச்சா என் வாழ்க்கை கெத்துன்னு பாடிக்கிட்டே சன் நியூஸ்ல அனிதா சம்பத் செய்தி வாசிக்கிறத ரசிச்சு கேட்டுக்கிட்டு இருக்க ஒரு கூட்டம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.